ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான மீன்லாம் வாங்கியிருக்கோம். ரொம்பவும் இப்போ கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது, எதனாலன்னு தெரியல. மீன்பிடி தடைக்காலம் முடிந்தாலுமே விலை அதிகமாக தான் இருக்குது. என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்ப்போம் வாங்க. இது பார்த்திங்கன்னா சங்கரா மீனும் கொஞ்சம் பொடி பொடி மீன் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். என்னால் நம்ப முடியல. இது ரீசனபுளாக என்னான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் ஏரியாவில், அதாவது நான் வாங்குறது வந்து மெரினா பீச்சில் லைட் ஹவுஸ் பக்கத்தில் வாங்குறப்ப இது வந்து ஒரு இரநூறுபாய்க்கே வாங்கிடலாம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. ஒரு சமயம் இதை விட அதிகமாக மற்ற இடத்துல விற்கிதா என்னான்னு தெரியல. ஏன்னா நம் நான் வாங்குறது ஒரே இடமா வாங்குறனால எனக்கு அதோட ப்ரைஸ் தெரியல. நான் வாங்குகிற இடத்துல எப்பொழுதை விட இப்போ அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா சின்ன சங்கரா தான், ரோஸ் மீன் சொல்லுவோம்ல அது. அப்புறம் கொஞ்சம் க பொடி மீன் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு முந்நூறுரூவாய்க்கு கொடுத்தாரு. எப்பொழுதும் வாங்குறான்னா அவர், அதனால் கொடுத்தாரு. மற்ற மற்றவங்களாம் பார்த்தா இன்னும் ரொம்ப அதிகமாக விற்றாங்க. ஸோ இதெல்லாம் தான் வாங்கினேன் முந்நூறுரூவாய்க்கு. நான் எப்பொழுதுமே பெரிய மீனை விட சின்ன மீன் தான் விரும்பி சாப்பிடுவேன். என் சேனலில் பார்த்தீங்கனாலும் அதே மீன் தான் ரிப்பீட் ரிப்பீட்டடாக வாங்கியிருப்பேன். வேறு எதுவும் புதுசாகவும் ட்ரை பண்ண மாட்டேன். எனக்கு இந்த மீனில் இருக்கிற ஒரு டேஸ்ட்டு மற்ற மீனில் கிடைக்கிது அப்படின்னு எனக்கு தோணல, அதனால தான். அதுக்கப்புறம் நண்டெல்லாம் வாங்கலாம்னு நினச்சேன், வெயிலில் சூடு வேறு, அதனால் வாங்கலை வேணான்ட்டு. அப்புறம் கொஞ்சம் காரப்பொடி, நாக்கு மீன் இருந்துச்சு. நாக்கு மீன் கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. இது வந்து இரநூறுபாய்க்கு. இது தனியாக. இதுவும் கொஞ்சம் அதிகம்தான் விலை. எனக்கு திருப்தியாகவே இல்லை, எப்பொழுதும் வாங்குகிற மாதிரி இல்லை. இருந்தாலும் மீன் அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதனால் சரி ஓகே. ஏன்னா நம்ம தெருவிலலாம் வாங்கினோன்னா ஐஸ் மீன் தான் வரும். அது காசிமேட்லேருந்து வருதுங்கிறாங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்து விற்கிறதுக்காக ஐஸ் வச்சுருவாங்க. கொஞ்சம் காரப்பொடி, கொஞ்சம் கலப்பு பொடியெலாம் இருந்துச்சு, அதெல்லாம் இருந்தது. கொஞ்சம் ஒரு அஞ்சாறு நாக்கு மீன். இது வந்து இரநூறுபா. இது தனியாக வாங்கின ஒரு கூரை. அவங்க தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க. நம்ம இது எவ்வளவு, இந்த கூரை எவ்வளோதுன்னு கேட்குறப்ப அதுக்கு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. நம்மளுக்கு பிடிச்ச மீன் எதுலலாம் இருக்கோ அதை நம்ம வாங்கிக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஐநூறுரூவா. அது வாங்கிட்டு அப்படியே வரப்போ பார்த்திங்கன்னா இந்த நெத்திலி மீன் இருக்கும்ல, அதுலேயே கொஞ்சம் பெருசு இருந்துச்சு. இது நல்லா ஃப்ரை பண்ணால் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ஃப்ரை பண்ணால் ரொம்பவும் நல்லாயிருக்கும். முள்ளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நடுவில் உள்ள ஒரே ஒரு முள் தான், எடுத்துகிட்டு சாப்பிட்றலாம். க்ளீனிங்கும் ரொம்ப ஈஸி. தலையும் வாலும் எடுத்துட்டால் அந்த வயிற்றுல உள்ள க்ளீன் பண்ணிட்டோம்னா போதும் போதும். இது பார்த்திங்கன்னா இரநூறுபா. நெத்திலியும் எனக்கு தெரியல கரெக்டாக விலை என்னான்னு, ஆனால் நல்லா பெரிய நெத்திலியாகவே இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. பாருங்கள், நல்லா பெருசு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து பொரித்து கொடுக்கலாம் பசங்களுக்கு அப்படின்னு. இது இரநூறு, இது ரெண்டும் ஐநூறு, எழுநூறுபா ஆயிடுச்சு. நான் இவ்வளோ இதெல்லாம் வாங்கினதே இல்லை. ஐநூறுரூவாய்க்குள்ளாரவே முடிச்சிடுவேன். இதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சுப்போம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.